அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. கிளைமேட் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் கிளைமேட் எவ்வளோ சூப்பராக இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தான் வேலை. சாமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டு தான் ஓட்டுறாரு. அதனால் வேலை வந்து ரொம்ப கெட்டு போய் இருக்குது சொல்லலாம். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கிட்ட உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. பயங்கரமாக உடம்பு சரியில்லை. நிறைய பேர் வந்து எப்போவுமே விசாரிப்பீங்க சிஸ்டர்ஸ் எல்லாமே எப்படி ஹெல்த் இஷ்யூ இருக்குன்ட்டு. என்னென்னே தெரில. ஒன் வீக்காக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ஃபெக்ஷன் எனக்கு அதிகமாகிடுச்சு. எது சாப்பிட்டாலுமே வயிற்றுல நிற்கல. அது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்.
ரொம்ப உடம்பு சரியில்லை. ஆனாலும் எந்திச்சு நான் வந்துட்டேன். நேத்தெல்லாம் அப்படி இருந்துச்சு. ரெஸ்ட் ரூமுக்கு அதுக்கு போயிட்டு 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 வந்தேன். ஆனா சர்ச்சுக்குன்னா எப்படியாவது வரணும்ல, மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு கொட்டுற மாதிரி தான் நினைச்சு
ஆமாம், வந்துட்டாங்க நனைஞ்சிக்கிட்டு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. பயங்கர மழை சொல்லலாம். எல்லா இடத்துலையுமே ரொம்ப தண்ணி கெட்டி இருக்குது. எங்கள் வீட்டு சைடும் சரி, நாங்கள் எப்போவுமே ரெகுலராக யூஸ் பண்ணுற ரோடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம தண்ணியாக இருக்குது. தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. அதனால தான் எல்லா இடத்துலையுமே ரோட்டில் வந்து தண்ணி அப்படி தேங்கி நிற்கிது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம இந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம். அப்பா பார்க்க வந்தோம். அப்பா நான் வந்து நூறுரூபா கேட்டு வாங்கிட்டு போகலான்னு வந்தோம். நாங்கள் இரநூறுபா கேட்டால் அவர் நூற்றி முப்பது ரூபா சில்லறையாக தராரு. கேட்டால் பேட்ரி வாங்கிட்டு வந்துட்டாராம். இதுக்கு பேட்ரி போட்டிருக்கிறாரு. எங்கள் அப்பாவுடைய ஆஃபீஸ் ரூம் பாருங்கள். இதுதான் ஆஃபீஸ் ரூம். இவர் உட்காந்துருக்கிறாரு. இதான் சீட்டு. என்னப்பா இங்கே தான் உட்காந்துருப்பீங்க. மழைனால இந்த இது பேண்ட்டு போட்டிருக்காரு. ரொம்ப ஸ்மோக் பண்ணுறாரு இவர். அதனால தான் இவருக்கு உடம்பு முடியாமல் இருக்குது. டாக்டர் ஸ்மோக்கே பண்ணக்கூடாது சொன்னால் பீடி குடிக்கிறாரு. நமக்கு இதெல்லாம் டென்ஷன் ஆகுது தெரியுமாங்க. திருந்த மாட்டேங்கிறாரு. சரி, இங்கே ஃப்ளாட்டு கட்டிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பில்டிங் தான் அப்பா பாதுகாப்புக்கு இங்கே உட்காந்துருக்கிறாரு.
இதுலேயும் அதே மாதிரி பில்டிங் ஒரு ரெண்டு பில்டிங் இருக்கு.
ஆ அப்பா ஒரு ஃப்ளாட்டு புக் பண்ணுங்கப்பா நமக்கு இஎம்ஐ நல்லா. சரி பாய் சொல்லுங்கள்.
பாய் பாய்.
நாங்கள் சிக்கன் வாங்க போகிறோம்.
எனக்கு.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சிக்கன் கடைக்கு வந்து போயிருந்தோம். எனக்கு இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுத்தமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த நீட்னஸ் இருக்க மாட்டேங்குது கறி கடையில். இது வந்து பார்த்திங்கன்னா தபால் பெட்டின்ட்டு ஏரியா இருக்குது, அங்கே தான் வந்து வாங்கினோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜோசப் வந்து சமைச்சிட்டு இருக்கான். அவன் என்ன சமைச்சான்ட்டு ஜோசப்புடைய சேனலில் வரும். நீங்கள் ஹோம் பேஜில் ப போனீங்கனாலே சேனல் லிங்க் இருக்கும். சொல்லு அலையிலையா அலையிலையா.
எப்படி அடிக்கிறா பாருங்க அவங்க அம்மாவை. அல்லேலூயா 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 பேய் அல்லேலூயா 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 பாரு. அல்லேலூயா. எருமை அடி, இது பையன் அடிக்குது.
சாரி கேளு அம்மா கிட்ட. அம்மா திட்டுறாள. அப்பாக்கு மிரட்டு.
அல்லேலூயா அல்லேலூயா பண்ணுமா, அப்பாக்கு பண்ணுமா. அல்லேலூயா
சாரி. பைக் சாரி பாட்டியா?
அல்லேலூயா அல்லேலூயா. கவிமா இங்க பாரு, இங்க பார்த்து பண்ணு. மாமா பண்ணு, கீழே வாங்க பாப்பா, கீழே வாங்க, கீழே வாங்க,
அண்ணா உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க. பண்ணுமா, பண்ணு, அல்லேலூயா அல்லேலூயா பண்ணு.
மாமாக்கு பண்ணு, மாமாக்கு பண்ணு.
அல்லேலூயா அல்லேலூயா.
ஓ, அங்க நிக்கணுமா? அங்க நிக்கிறேன். ஐயோ நான் உட்கார மாட்டேன்.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. அவங்க இப்பதான் பண்ண. அல்லேலூயா பண்ணு.
அம்மா
பாய் சொல்லு, பாய் சொல்லு கவிமா, பாய் சொல்லு, பாய் சொல்லு கவிமா, பாய் சொல்லு.
இங்க பாரு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. இங்க பாரு, பாய் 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 சொல்லு.
இங்க பாரு. ஆ ஆ பண்ணு பண்ணு. அல்லேலூயா.
அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. இந்த மியூசிக் டைரக்டர் நான் தான். அல்லேலூயா அல்லேலூயா. மேல கீழே வந்துரும். நோ நோ நோமா, இங்க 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 பாரு. அங்க சுத்தாத சுத்தாத. ஐயோ போதுமா கேபி ஹாய் சொல்லு. பிளேன் கிஸ் கொடு, பிளேன் கிஸ் கொடு கேபிமா, பிளேன் கிஸ் கொடு. உம்மா உம்மா.
மேகம், வெயில், மழை, தண்ணீர் ப்ளஸ் லோரியா. கவிதை மாதிரி இருக்குல்ல? எவ்வளோ தண்ணி ஓடுது பாருங்க.
அங்க பாருங்க, அங்க ஒரு பிரிட்ஜ் இருக்குல்ல. மொத்தம் எத்தனை பிரிட்ஜ் இருக்கு இந்த மாதிரி?
ரெண்டு தான்.
ஆ, அது நிர்மலா கவுண்டர் ஒண்ணு இருக்கு.
அது ஊருக்குள்ள இருக்கு. இதுலயே வண்டி இந்த வேலை முடியல. அதுல வண்டி எதுவும் போல.
நாங்க பாத்தீங்கன்னா கிராமத்து சைடு இருக்கோம். நிறைய பேர் இடம் இடம் சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க சேஃப்டி இருக்குல்ல, எப்படி சொல்லுங்க. எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க, எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க உட்காந்துக்கிட்ட. எங்க மாமா கூட நிறைய மீன் எடுத்துட்டு வருவாரு. இதுல வந்து செமையா இருக்குல்லங்க பாக்க. அங்க இப்படி போவோம். இது கூவாரத்துக்கு தானே போதும். நாங்க கடலுக்கு போதா?
கடலுக்கு போகுது.
தண்ணி கேன் பிடிச்சிட்டு வந்திருக்கோம் ரெண்டு. மழை டைமா இருக்கா, அதனால தண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. எங்க வீட்டு பக்கத்துல எப்படி தண்ணியா ஓடுதாங்க.
அது போதும். இது இந்த பைப் வச்சுருக்காங்கல்ல.
காலையில பயங்கரமா தண்ணி போச்சு, இப்ப கம்மியாயிடுச்சு. என்னங்க?
காலையில மழை பெய்யுதுல்ல, நான் வந்தேன் கால் வாங்குறதுக்கு இவ்வளோ தண்ணி இருக்கு, அடைக்க வேண்டியது.
ம் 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 பாருங்க. ம்
ஒரு மீன்
மீனா எங்கங்க
அங்க பாரு, அங்க பாரு, அங்கங்க ஓட போயிடும்.
மீன் ஓடுதா? எனக்கு கண்ணு தெரியலையே.
இறங்க, பள்ளத்துல இறங்கு, இறங்கி உள்ள போ, ஓடும் பாரு, திடீர்னு ஓடும் பாரு.
நல்ல தண்ணி பார்க்கும்போது சந்தோஷமா தான் இருக்குது, கெட்ட தண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு வருத்தமா இருக்கு. இங்க பாருங்க, காலையில செம்மையா போச்சு தண்ணி. இங்க பாருங்க, இங்க இருந்து அங்க தண்ணி போயிட்டு இருக்கு. இருங்க, வண்டி போட்டோம், இல்லைங்க.
ஆ அது போதும் போதும். அட்டை மீன் ரெண்டு மீன் இருக்குது.
மீனா? அட் அட்டையானையா? ஆமா மீனு. தெரியுதா தெரியல உங்களுக்கு?
இருக்கு இருக்கு, நிறைய இருக்குது. சரி, அது வச்சதுக்கு அப்புறம் தான் தண்ணி அது அதுக்கு எடுத்ததுக்கு அப்புறம் தான் இப்படி மாதிரி வந்து அதில் போச்சு.
பாருங்க, பா இங்க பாருங்க போது தண்ணி.
ஃபுல்லாக அடைப்பாக இருந்தது. அதில் அவ்வளோதான் வச்சு தான்
அங்க பாருங்க போதா, எவ்வளவு தண்ணி போகுது பாத்தீங்களா?
ஓ இன்னும் ஏறி திறக்கல.
பெரிய சேவல் செத்து கிடக்கு, பாம்பு கடிச்சிச்சோ?
சேவலா இப்போ ஓடிடலாம். யாரா செய்தியில் வச்சுன்னு போகிறாங்க, ஓடி.
எப்படி செத்துச்சு? சேவனை அடிச்சுதான் போட்டாங்களோ அறுத்து. பாருங்க எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய கோழி செத்து கிடக்கு பாருங்க. இங்க தெரியுதா?
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?